Hi friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி Chinna Marumagal serial இன்றைய எபிசோடை பார்க்கலாம். மகளுக்கு நியாயம் கேட்டு களத்தில் குதிக்கிறார் தமிழோட அப்பா. அதை பார்த்து கொதித்து எழுந்த சாவித்திரி, என் பொண்ணுக்கு மட்டும் இந்த கல்யாணம் நடக்கலைன்னா நானே போலீஸுக்கும் கோர்ட்டுக்கும் போய் சேதுவை கம்பி எண்ண வைப்பேன்னு சொல்கிறாங்க. அதனால் வாயை மூடிக்கிட்டு நடக்கிறத வேடிக்கை பாருன்ட்டு சொல்கிறாங்க சாவித்திரி. சரி பண்ணுங்கள், போலீஸ் வந்து விசாரிக்கட்டும், நடந்தது என்னன்னு கண்டுபிடிக்க என்னவெல்லாம் டெஸ்ட் இருக்கோ அதெல்லாம் எடுக்கட்டும், என் மருமகன் மேலே தப்பு இருந்தால் உள்ளே போடட்டும், அதை பற்றி எனக்கு எந்த கவலையும் இல்லை. ஆனால் எக்காரணம் கொண்டு என் மருமகனுக்கு இன்னொரு கல்யாணம் நடத்த நான் விட மாட்டேன். ராஜாங்கத்தோட சித்தப்பா இப்படி சண்டை போட்டால் சரிப்படாது, பேசி இதுக்கு ஒரு முடிவு பண்ணுன்ட்டு ராஜாங்கத்தில் சொல்கிறாரு. சரின்னு எல்லோரும் வீட்டில் உட்காந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அடுத்து ராஜாங்கம் பேச ஆரம்பிக்கிறாரு. நடந்த நிகழ்வை கண்ணால் பார்த்ததால தான் இந்த கல்யாணத்தை நடத்த முடிவு செஞ்சோம். இந்த கல்யாணத்தை ஏற்றுக்கிட்டால் மூத்த சம்சாரமாக தமிழும் இளைய சம்சாரமாக தாமரையும் இதே வீட்டில் வாழ எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. மூத்த சம்சாரம் இருக்கும்போது இந்த கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த நிமிஷமே இந்த திருமணத்தை வெட்டி விட்டுறலான்ட்டு சொல்கிறாரு. இதை கேட்டால் தமிழும் சேதுவும் தமிழோட அப்பாவும் பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. சாவித்திரியும் தாமரையும் செம ஹாப்பி ஆயிடுறாங்க. சேதுவுக்கும் தமிழுக்கும் விவாகரத்து ஆகும் பட்சத்தில் தமிழ்ச்செல்வி வயிற்றில் வளர குழந்தைக்கு என்னோடய சொத்தில் பாதி எழுதி வச்சுருக்கேன், அதனால் இப்போவே வெட்டி விட்டுட்டு பத்திரத்தை எடுத்துகிட்டு போக சொல்லுங்கன்ட்டு சொல்கிறாரு. தமிழோட அப்பாவுக்கு தான் என்ன முடிவு எடுக்கிறதுனே தெரியாமல் முழிச்சிட்ருக்காரு.